ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற வல்ல நாமத்தினாலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவார்த்தை சங்கீதம் 17:9. உம்முடைய செட்டைகளின் நிழலிலே என்னை காப்பாற்றும். பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவர் தமது செட்டையின் மறைவில் வைத்து கண்மணி போல காப்பவர், கழுகை போல சுமக்கிறவர். கழுகு தன் கூட்டை கலைத்து தன் குஞ்சுகளின் மேல் அசைவாடி தன் சேட்டைகளை விரித்து அவைகளை எடுத்து தன் செட்டைகளின் மேல் சுமந்து கொண்டு போகிறது போல நம்முடைய கர்த்தர் ஒருவரே நம்மை காப்பாற்றி கிருபையாய் வழி நடத்தினார். யாரெல்லாம் கர்த்தருடைய செட்டைகளின் நிழலிலே வந்தடைகிறார்களோ அவர்களுக்கு பாதுகாப்பு உண்டு, களிக்கூறுதல் உண்டு. ஒடுக்குகிற துன்மார்க்கருக்கும் சூழ்ந்து கொள்ளுகிற பிராண பகைஞருக்கும் நம்மை மீட்டு எதிரிகளின் சூழ்ச்சிகளுக்கு அகப்படாமல் மாய வலைகளில் சிக்காமல் இருக்க உம்முடைய செட்டைகளின் நிழலிலே எங்களை காப்பாற்றும். செட்டையின் நிழலிலே வந்தடையத்தக்க கிருபையை தாரும். ஆண்டவரே, உமது சிறகுகளால் எங்களை மூடும். அன்று கன்மலையின் வெடிப்பில் வைத்து மோசேவை தன் கரத்தின் நிழலினால் எப்படி மூடி மறைத்தீரோ அதுபோல எங்களை உம்முடைய செட்டைகளின் மறைவிலே நிழலிலே மூடி மறைப்பீராக. உம்முடைய சேட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் உண்டே, அந்த பாக்கியத்தை எங்களுக்கு தருவீராக. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய சேட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த நம் அனைவருக்கும் நிறைவான பலன் கிடைப்பதாக. இக்காலை வேளையிலே உம்முடைய சேட்டைகளின் மறைவிலே நிழலிலே எங்களை மூடி மறைத்துக் கொள்ளும். கண்மணி போல பாதுகாத்தருளும். கழுகை போல சேட்டைகளை விரித்து முற்றிலுமாய் மறைத்துக் கொள்ளும். எத்தீங்கும் எங்களை அணுகாதபடி கிருபையாய் வழி நடத்தும். ஆமேன்.